siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் தனக்கு வந்த அந்த லெட்டரை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஆள் எதுக்காக நம்மளுடைய ஷோரூமை தேடி வந்து நம்மக்கிட்ட அந்த லெட்டரெல்லாம் கொடுத்துட்டு போகிறான்? இந்த லெட்டரில் எழுதியிருக்கபடியே நமக்கோ இல்லை நம்ம அம்மாவுக்கோ ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது? ஏற்கனவே இப்படி ஒரு லெட்டர் வரப்போய் தான் நாம் அங்கே ஜோசியரெல்லாம் போய் பார்த்து அதுக்குண்டான பரிகாரத்தெல்லாம் செய்கிறோம். இப்போ வரைக்கும் அவர் சொன்னபடியே கலர் கலர் துணியெல்லாம் போட்டுட்டு வரோமே. அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் எதுக்காக நம்ம ஷோரூமை தேடியும் நம்மளை தேடியும் இப்படி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னு தெரியலையே. ஏற்கனவே நம்மளை சுற்றி இருக்க யாராலையோ நம்மளுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிய போய் தான் நம்ம எல்லா ஏற்பாடையுமே செஞ்சு வச்சோம். ஆனால் இவன் எதுக்கு நம்ம ஷோரூமை தேடி வரான்னு தெரியல. இவனை பற்றி விசாரிச்சாலும் யாரும் நல்லபடியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவன் நிறைய இடத்துல போய் நிறைய விஷயத்த செஞ்சுருக்கான். ஜெயிலுக்கெல்லாம் வேற போயிட்டு வந்ததா சொல்கிறாங்களே, அவன் மறுபடியும் எதுக்காக நம்ம ஷோரூமுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே அப்படின்னு அந்த லெட்டரை மறுபடியும் மறுபடியும் பறிச்சு படிச்சு பார்த்து மனோஜ் ரொம்பவே பயத்தில் இருக்காரு. வீட்டுக்கு போன மனோஜ் மறுபடியும் ரொம்பவே சோகமாக சாப்பிடாம தன்னுடைய ரூம்லேயே இருக்கிறத விஜயா பார்க்குறாங்க. இந்த மனோஜுக்கு வேற வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் எதை பற்றியோ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான். ரோஹிணி தான் அவனுக்கு கடையெல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுத்தா, இவன் என்னவோ பெருசாக சாதனை பண்ண மாதிரி யோசிக்கிறானே, சாப்பிடக்கூட வராமல் இருக்கானே. ஏமா ரோஹிணி, அந்த மனோஜுக்கு என்னதாம்மா ஆச்சு அப்படின்னு கேட்க, ஒன்றுமே தெரியல ஆண்டி, அங்கே வேலையை முடிச்சுட்டு கடையிலேருந்து வந்ததுக்கப்புறமா மனோஜ் எதை பற்றியோ யோசனை பண்ணிட்டு இருக்காரு. நான் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன் சாப்பிட வர சொல்லி, மனோஜ் வரமாட்டேங்கிறாரு. நான் என்ன பண்ணட்டும், நீங்களே போய் உங்கள் பையன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு சாப்பிட கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே ரூம்ல இருக்க மனோஜ் அந்த ஆளை கொண்டு வந்து கொடுத்த பேப்பரை கையில வச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காரு. எங்கள் அம்மாவுக்கு உண்மையாவே இப்படியெல்லாம் ஆயிருமா, இல்லை எனக்கு ஏதாவது ஆயிருமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்க. அங்கே ரூமுக்கு போன விஜயா, டே மனோஜ் என்னடா பண்ணிட்டு இருக்க, என்ன உங்கள் கடையில் நிறைய வேலை பார்த்துட்டு வந்தியா, ரெஸ்ட் எடுக்கிறியா என்ன, சாப்பிட கூப்பிட்டா கூட வராம அப்படி எதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்க? ஆமாடா உன் கையில் இது என்ன பேப்பரு அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே மனோஜ் விஜயா கிட்ட, அம்மா மறுபடியும் ஒருத்தன் லெட்டரை கொண்டு வந்து கொடுத்தாமா, ஏற்கனவே ஒரு லெட்டர் விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொன்னேன்ல, அதே மாதிரி இந்த ஆள் கொடுத்தது மட்டும் இல்லாமல் நான் தான் இந்த லெட்டரில் எழுதி கொண்டு வந்து கொடுத்துருக்கேன்னு என்னென்னவோ சொல்கிறாமா. அவனை பற்றி விசாரிச்சா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வேற மாதிரி சொல்கிறாங்க, அவன் சரியே கிடையாது, அவன் ஏற்கனவே நிறைய தப்பெல்லாம் பண்ணிட்டு செயல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கதா சொல்கிறாங்கம்மா. அப்படி இருக்கும்போது அவன் அடிக்கடி நம்ம ஷோரூம் பக்கம் வரதெல்லாம் நினச்சி பார்த்து எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குமா. இவன் லெட்டரில் எழுதினபடியே எனக்கு ஏதாவது ஆயிரமோன்னு தாம்மா நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஆமாம் அப்படி என்னடா அந்த லெட்டரில் எழுதியிருக்க கொஞ்சம் காமி அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. லெட்டரை பார்த்த விஜயா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது என்னடா எனக்கு வேற நெஞ்சுவலி வரும்னு எழுதியிருக்கான், உனக்கு வேற ஏதாவது ஆயிரும்னு சொல்லி எழுதியிருக்கானேடா, எதுக்காக அவன் இப்படி லெட்டர்லாம் கொண்டு வந்து கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி இவங்களும் பதறி போயிடுறாங்க. இங்க விஜயா மனோஜ் கிட்ட சொல்றாங்க, டே மனோஜ் இதெல்லாம் நம்பாத, அம்மா தான் நல்லா ஆரோக்கியமா இருக்கேனே, அப்படி இருக்கும்போது எனக்கெல்லாம் எதுவும் ஆகாதுடா, அது மட்டும் இல்லாமல் நீ பெரிய ஒரு ஓனராக வரப்போறல்ல, உன்னுடைய வளர்ச்சியை தடை பண்ணுறதுக்காக இப்படியெல்லாம் எல்லாம் செய்ய தான் செய்வாங்க, ஆனால் நீ தான் உஷாராக இருக்கணும். இந்த லெட்டரை பார்த்து பதறி போய் கடைக்கு போய் வியாபாரம் பண்ணாமல் இருந்தேன்னு வச்சுக்க, உனக்கு லாபம்னு எதுவுமே பணம் கையில் வராமல் போயிருண்டா.
இப்படி ஏதாவது வந்துச்சுன்னா அதை பற்றிலாம் யோசிக்காம அங்கே சாமியார் ஜோசியர்னு இவங்க கிட்டலாம் போகாமல் நீ தான் புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். அந்த லெட்டரை அங்கே வச்சுட்டு நீ பாட்டுக்கு சாப்பிடவா, இதை பற்றிலாம் யோசிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் விஜயா என்னதான் ஆறுதல் சொன்னாலும் மனோஜ் ரொம்பவே பயந்து போயிருக்காரு. இங்கே மனோஜ் சாப்பிட்டுட்டு நைட்டெல்லாம் தன்னோட அந்த லெட்டரை பற்றியே யோசனை பண்ணிட்டு தூங்காமல் இருக்காரு. இதை பார்க்கும்போதெல்லாம் ரோஹிணிக்கு ரொம்பவே கோவம் வருது. நான் சொன்னாலும் இந்த மனோஜ் திருந்த போகிறதில்ல, விஜயா ஆண்டி சொன்னாலும் திருந்த போகிறதில்ல, எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டே எதையோ பற்றி யோசனை பண்ணிகிட்டு இருக்காரே தவிர்த்து நம்ம என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே முத்து எப்பயும் போல சவாரிக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே மனோஜோட ஷோரூமுக்கு போய் அந்த லெட்டரை கொடுத்த அந்த ஆள் இங்கே முத்துவோட காரை நிப்பாட்டி, ஏன்பா நீ இந்த வழியாக தானே போகிற, அங்கே ஒரு பெரிய ஷோரூம் இருக்கே, அங்கே கொண்டு போய் என்னை இறக்கி விடுறப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய கூட்டாளிகளையும் சேர்த்து அந்த காரில் ஏற்றிக்கிட்டு ரெண்டு பேருமே அங்கே கிளம்பி போகிறாங்க. இங்கே முத்துவும், ஆமாம் சார், அந்த ஷோரூமுக்கு என்ன ஏதாவது பொருள் வாங்க போகிறீங்களா சார் அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த லெட்டர் கொடுத்த ஆளும் முத்துக்கிட்ட, நாங்களாவது பொருள் வாங்க போகிறதாவது பொருளை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்ல முத்துவுக்கு ஒன்றுமே புரியல. என்ன சார் சொல்கிறீங்க, பொருளை எடுக்க போகிறீங்களா? ஏது உங்கள் சொந்த கடையா சார், அதான் பொருளெல்லாம் எடுக்க போகிறீங்களான்னு கேட்க, அப்படியும் வச்சுக்கலாம், அதை சீக்கிரமாகவே எங்கள் சொந்த கடையாக்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்ல, மனோஜோட கடையை பற்றி தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்கன்ற விஷயம் தெரியாமல் முத்துவும் தன்னுடைய காரில் அந்த லெட்டர் கொடுத்த அந்த ஆளையும் இன்னொரு ஆளையும் ஏற்றிக்கிட்டு அங்கே போயிட்டே இருக்காரு. அங்கே காரில் ஏறின அந்த மனோஜுக்கு லெட்டர் கொடுத்த அந்த ஆளும் அவருடைய ஃப்ரெண்டும் பேசிக்கிறாங்க. ஆமாம், எப்படிப்பா அந்த கடையில் போய் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அந்த லெட்டர் கொடுத்த ஆளும், நான் போய் ரெண்டு வாட்டி லெட்டரை கொடுத்தேன், ஆனால் அந்த கடையோட ஓனர் ரொம்பவே பயந்த சுபாவமாக இருக்கிறதுனால லெட்டரை பார்த்த உடனே கை காலெல்லாம் அவனுக்கு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. லெட்டரில் உள்ளதெல்லாம் நம்மளுக்கு நடந்துருமோன்னுட்டு அவன் கடையை அப்படியே விட்டுட்டு வெளியில் பாட்டுக்கு என்ன தேடி வர ஆரம்பிச்சிட்டான். ஆனால் மற்ற யாராவது இருந்திருந்தா அந்த லெட்டரை ஓரமாக வச்சுட்டு வியாபாரத்தை பார்த்துருப்பாங்க, வேலையை பார்த்துருப்பாங்க. இவனை பார்த்தா ஏதோ பயப்படுற ஆள் மாதிரி தான் தெரியுது. ஈஸியாக இவனை ஏமாற்றிட்டு அங்கே இருந்த பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடலாம். அதனால தான் ஒவ்வொரு கடையாக போய் பார்த்து இந்த கடை தான் நமக்கு சரியான இடம் அப்படின்னு சொல்லி பொருளெல்லாம் ஏமாற்றி எடுத்துகிட்டு போகிறதுக்காக நான் பெரிய திட்டமே போட்டு வச்சுருக்கேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாத, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது கண்டிப்பாக அவனுடைய கடையில் உள்ள மொத்த பொருளையுமே நம்ம எடுக்க தான் போகிறோம். அவன் கடை இல்லாமல் ரோட்டில் தான் வந்து நிற்க போகிறான் பாரு அப்படின்னு சொல்லி மனோஜை பற்றி ரொம்பவே பேசி சிரிச்சுட்டு போக, இங்கே முத்துவுக்கு புரியுது, ஏதோ ஒரு கடையில் போய் பெருசாக ஏமாற்ற போகிறாங்க போல், ஆனால் யாருடைய கடைன்னு தான் தெரியல. நம்ம அண்ணனும் பெருசாக ஷோரூம் வச்சுருக்கான், இந்த ஆளுங்க அங்கே போகாமல் இருந்தால் சரிதான், ஏதோ சவாரிக்குன்னு ஏறிட்டாங்க, ஆனாலும் இப்படிப்பட்ட ஆளுங்களை நம்ம காரில் இனி ஏற்றவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு முத்து ரொம்ப கோபமாகவே காரை ஓட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போன பாதி தூரத்துலேயே ஆ இருப்பா, இரு இரு, எங்களை இங்கேயே இறக்கி விட்டுடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவும், என்ன சார் ஏதோ ஷோரூமுக்கு போகணுன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா இப்போ நாங்கள் பிளானை மாற்றிட்டோம், இங்கேயே இறக்கி விடுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கார்லேருந்து இறங்கி போகிறாங்க. உடனே முத்து கேட்குறாரு, ஏங்க சார் சவாரிக்குன்னு வந்தால் பணம் கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது அந்த மனோஜுக்கு லெட்டர் கொடுத்த ஆள் முத்துக்கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஏன்பா ஏதோ ஃப்ரீயாக போனியேன்னுட்டு உன்னை நிப்பாட்டி உன் காரில் ஏறினேன், அதுக்காக பணத்தெல்லாம் கொடுக்கணுமா என்ன? யாருக்கும் பணம் கொடுக்குற பழக்கம் எனக்கு இல்லைப்பா. பெரிய கடையில் போய் பொருளை எடுக்கணும்னு ஆசைப்படுவேன், ஆனால் என்றைக்கும் பணம் கொடுத்து பொருளை வாங்கணும்னு ஆசைப்பட்டதே கிடையாது. அதே மாதிரி தான் ஏதோ முடியாதவங்களுக்கு ஃப்ரீயாக கொண்டு வந்து விட்ட மாதிரி நினச்சிட்டு நீ பாட்டுக்கு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு முத்துக்கிட்ட பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த ஆளுங்க இப்படி வேணும்னே பிரச்சனை பண்ணுறதுக்காக தான் நம்ம காருக்குள்ளேயே ஏறி இருக்காங்க போல. இவங்க பேசுனதை கவனிக்கும் போது இவங்க சரியான ஆளுங்களா தெரியல அப்படின்னு நினச்ச முத்து, அதென்ன நான் கஷ்டப்பட்டு உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து விடுவேன், நீ பணம் தர மாட்டேன்னு சொன்னால் நான் மற்றவங்க மாதிரி அப்படியே விட்டுருவேன்னு நினைக்கிறியா? உனக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர் கொடுத்த அந்த ஆளையும் அவரோட ஃப்ரெண்டையும் வெளுத்து வாங்குறாரு முத்து. காரில் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே கவனிச்சேன், ஆனால் இப்படிப்பட்ட ஆளுங்கன்னு தெரிஞ்சிருந்தா என் காரில் நான் ஏற்றிருக்கவே மாட்டேன். போனால் போதுன்னுட்டு ஏதோ நம்மளுக்கும் சவாரி கிடைச்ச மாதிரி ஆச்சேன்னு ஏற்றிட்டு போனால் அது என்னது ஃப்ரீயாக கூப்பிட்டு போய் விடணுமா? யாரு இந்த கார் என்ன உங்கள் வீட்டில் உள்ளவங்களா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க? என் பொண்டாட்டி கஷ்டப்பட்டு அவளுடைய உழைப்பில் எனக்காக வாங்கி கொடுத்தது. ஃப்ரீயாக யாரையும் கொண்டுட்டு போகிற அளவுக்கு நான் இன்னும் வளரவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் மாசமாக இருக்கிறவங்களுக்கும் உடம்பு முடியாதவங்களுக்கும் நான் உதவி செஞ்சால் பரவாயில்ல, நீ நல்லா தானே இருக்க, அடுத்தவங்களை ஏமாற்றி பொழப்பு நடத்திட்டு இருக்க, அப்படி இருக்கும்போது உன்னால் பணம் கொடுக்க முடியாதான்னு சொல்லி வெளுத்து வாங்கின உடனே பயந்து போய் முத்துக்கு அந்த கார் சவாரிக்கு உண்டான பணத்தையும் கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே முத்து நினைக்கிறாரு, இப்படிப்பட்ட ஆளுங்களும் இருக்க தான் செய்கிறாங்க, என்னவோ தெரியல பேசிக்கிட்டாங்க, ஏதோ ஒரு பெரிய கடையை போய் ஏமாற்ற போகிறதா, ஆனால் எந்த கடையில் போய் எப்படி ஏமாற்ற போகிறாங்களோ தெரியலையே, எப்படியோ நம்ம சவாரிக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடச்சிருச்சு, கொஞ்சம் நம்ம அமைதியாக பேசியிருந்தா இந்த பணமும் கிடச்சிருக்காது, இப்படியும் வந்து ஏமாத்துறாங்க பாரு, கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து தன்னுடைய சவாரிக்கு கிளம்பி போயிடுறாரு. இங்கே தன்னுடைய வேலையை பார்க்க கடைக்கு போன மனோஜ் மறுபடியும் அந்த பேப்பரை கையில் வச்சுக்கிட்டு, பேசாமல் ஜோசியர்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லலாமா, இதுக்கும் அவர் ஏதாவது பரிகாரத்தை சொன்னால் அதன்படி செஞ்சால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, நம்ம அம்மாவும் ஆரோக்கியமாக நல்லபடியாக இருப்பாங்கல்ல, ஏனே தெரியல எனக்கே பிரச்சனைகள் பின்தொடர்ந்து வருது, இந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னுட்டு நானும் பார்க்காத ஜோசியர் இல்லை, போகாத இடம் இல்லை, ஆனால் எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதே, வருமானம் வரும்னு பார்த்தா இங்கே பிரச்சனைகள் மட்டும்தான் வருது, அதுவும் நம்மளை ஏமாத்துறதுக்கும் நம்மளை பயம் பயப்பட வைக்கிறதுக்கும் இப்படி பேப்பரில் எதையோ எழுதி கொண்டு வந்துல கொடுக்குறானுங்கன்னு சொல்லிட்டு வர கஸ்டமர் கூட கவனிக்காமல் எந்த ஜோசியரை போய் பார்க்குறது, இல்லை பழைய ஒரு அந்த ஆளுக்கிட்டேயே போயிட்டு பரிகாரத்தை கேட்கலாமான்னு சொல்லி வியாபாரத்தை கவனிக்காமல் இந்த பேப்பரில் எழுதியிருக்கிறதையே பார்த்துட்டு யோசனை பண்ணிட்டு இருக்காரு மனோஜ். அங்கே வந்த ரோஹிணி இதை கவனிக்கிறாங்க. என்ன மனோஜ் இது, பேப்பரையே பார்த்துட்ருக்க, நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேனே இதெல்லாம் நடக்கவே நடக்காது, உன்னை ஏமாத்துறதுக்காகவும் உன்னை பயம் ப உன்னை பயத்தை உண்டாக்கி உன்னை இந்த கடையிலேருந்து போக வைக்கிறதுக்காகவும் யாரோ இப்படி திட்டம் போட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க, நீ இந்த கடையோட ஓனராக கெத்தாக இருந்தால் உன் பக்கம் யாருமே வரமாட்டாங்க. நீ ஜோசியர்கிட்டையும் போக வேண்டாம், நீ மற்ற யாரையும் பார்க்க வேண்டாம். இது உன்னுடைய கடை, யார் உள்ளே வரணும் வரக்கூடாதுன்னு நீ தானே முடிவெடுக்கணும். யார் யாரோ வராங்கன்னா என்ன அர்த்தம்? நீ கடையை ஒழுங்காக கவனிக்கிறது இல்லைன்னு அர்த்தம். உனக்குன்னு வச்சு கொடுத்த கடையை நீ நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா ஓனருன்ற கெத்தோடு இருந்தா உன்னை ஏமாத்துறதுக்கு யாராவது இப்படி வருவாங்களா மனோஜ்? ஏன் தான் இப்படி இருக்கியோ தெரியல. என்ன கேட்டாலும் நான் நிறைய படிச்சிருக்கேன், பிஸ்னஸை பற்றி அனுபவம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிற. ஆனால் உன்கிட்ட தெளிவான ஒரு புத்திசாலித்தனமே இல்லாமல் இருக்கியே மனோஜ் அப்படின்னு சொல்லி ரோஹிணி வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் உன் கூட நானும் வரேன். இனி நான் பார்லருக்கு போகிற டைமை தவிர்த்து மீதி டைம் எல்லாம் நானும் கடையில் உன் கூட இருக்கேன், அப்போ தான் சரிப்பட்டு வரும். நீ இப்படி பயந்துக்கிட்டே பேப்பரை பார்த்துக்கிட்டு இருந்துட்டு வர கஸ்டமரை கவனிக்காமல் இருந்தேன்னா நம்மளால் லாபம் எடுக்கவும் முடியாது. மாதம் மாதம் நம்மளுக்கு எவ்வளோ செலவு இருக்குன்னு தெரியும்ல. இங்கே முத்துவுக்கும் மீனாவுக்கும் அந்த நகைக்காக மீதி ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுக்கணும். அண்ணாமலை அங்கிளுக்கு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை கொடுக்கணும். இப்படி பல தேவைகள் இருக்கும்போது நீ வியாபாரத்தை கவனிக்காமல் இருந்தால் சரிப்பட்டு வராது. கொஞ்சம் தள்ளி இரு, இனி நானே கடையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் அங்கே கடையை நல்லா கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே மீனாவும் முத்துவும் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு வந்து எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா பணத்தெல்லாம் எண்ணி வைக்கிறது அவங்களுடைய வழக்கமாக இருக்குது. ஆனால் இங்கே முத்து முன்கூட்டியே மீனா கிட்ட பணத்தை கொடுத்து, மீனா இந்த பணத்தெல்லாம் நீ உண்டியலில் வச்சிருன்னு சொல்ல, மீனாவும் கையில் இருக்க தன்னுடைய பணம் முத்துவோட பணம்னு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எண்ணி அங்கே உண்டியலில் வைக்கிறாங்க. அந்த சமயம் இதை பார்த்த விஜயா, ஏடி மீனா, வேலையெல்லாம் பார்க்காம வீட்டு வேலையை முடிக்காம அது என்ன பெரிய லட்சக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு வந்த மாதிரி பணத்தையே எண்ணிட்டு இருக்கியே, ஏதோ நூறோ இரநூறோ சம்பாதிச்சுட்டு வந்திருக்க, இதுக்கு இவ்வளோ நேரமா அப்படின்னு கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மீனாவும், அத்தை ஐம்பதோ நூறோ இல்லை இரநூறோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வந்து சேர்த்து வைக்கிறோம், இதில் உங்களுக்கு எந்த பிரச்சனை? அது மட்டும் இல்லாமல் இங்கே மாடியில் ரூம் கட்டுறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோன்னு எங்களுக்கு தான் தெரியும். உங்கள் பையன் மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிடக்கூட வராமல் வெளியிலையும் சாப்பிட்டா செலவாயிருமேனுட்டு அங்கே சாப்பிடாம அவருடைய வேலையை பார்த்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்துட்டு வரோம். நாங்கள் என்ன செஞ்சால் உங்களுக்கு என்ன? எங்கள் கஷ்டம் எங்களோடையே போகட்டும். ஆனால் உங்கள் மருமகளும் உங்கள் பையனும் அதிகமாக சம்பாதிக்கிறாங்கன்ற திமிரில் இப்படி என்கிட்டலாம் பேசுகிற வேலையை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு அண்ணாமலையும், மீனா சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? எவ்வளோ சம்பாதிச்சா என்ன, அதை வீண் செலவு பண்ணாமல் சேர்த்து வைக்கிறாங்கல்ல, அதில் தான் இருக்குது அவங்களுடைய திறமையே. ஏன் விஜயா, எந்த பணம் கொடுத்தாலும் ஒழுங்காக சேர்த்து வைக்காம உன் பையன் மனோஜ் அதை கொண்டு போய் ஏதாவது செஞ்சுட்டு வந்துடுவான். அப்படிப்பட்ட பையனை நீ புகழ்ந்து பேசிட்டு இருக்க. ஒழுங்கா பணத்தை கொண்டு வந்து சேர்த்து வைக்கிற மீனா முத்துவை உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதில் மீனா வேற திட்டிக்கிட்டு இருக்கியா, போ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, என்னதான் இவங்க சம்பாதிச்சாலும் ரோஹிணி பக்கத்துலேயும் மனோஜ் பக்கத்துலேயும் நிற்க முடியுமாங்க? அவங்க ரெண்டு பேரும் ஓனராச்சே. அப்படி இருக்கும்போது அவங்களோட சம்பாத்தியம் இவங்க பக்கத்தில் கூட வர முடியாது. அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க என்னுடைய மருமகளும் என் பையன் மனோஜும். மனோஜ் பெரிய ஷோரூமோட ஓனராக இருக்கான். அவன் கொஞ்ச நாளையில பாருங்களேன் லட்சக்கணக்கில் இல்லைங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போகிறான். எனக்குன்னு பெரிய வீடெல்லாம் கட்டித்தரதா சொல்லியிருக்காங்க. அதனால இவ என்ன சம்பாதிச்சா எனக்கு என்ன, ஆனால் வீட்டு வேலை செய்யாமல் என்னவோ லட்சத்தில் என்ற மாதிரி ச சம்பளத்தை எண்ணிட்டு இருக்கால, அதுக்காக தான் பேசுகிறேன். இந்த மீனா படிக்காதவ, இவ என்ன பெருசாக சம்பாதிச்சிட போறா? அது மட்டும் இல்லாமல் என் பையன் பெரிய திறமைசாலியாக்கும், பார்த்துக்கிட்டே இருங்களேன். இந்த ஷோரூம் மாதிரியே இங்கே நிறைய ஷோரூமை ஓப்பன் பண்ணி அந்த ஒரு ஷோரூமில் என்னையும் ஓனராக என் பையன் உட்கார வைக்க போகிறான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த முத்து, ஏற்கனவே ஷோரூம் ஷோரூமாக ஒவ்வொருத்தராக போய் அந்த பொருளெல்லாம் யாருக்கும் தெரியாமல் என்னென்னவோ பண்ணிகிட்டு இருக்கானுங்கன்னு நானே கேள்விப்பட்டேன். பார்த்து ஷோரூம் ஓனரை ஒழுங்காக கடையை நடத்த சொல்லுங்க, உஷாராக இருக்க சொல்லுங்க, என்னென்னவோ நடக்குது, எப்படி எல்லாமோ ஏமாத்துறோம்னு நினைக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு, மீனா எங்கள் அம்மா சொல்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, நீ பணத்தெல்லாம் உள்ள தூக்கி வை, பொறாமையில் எங்கள் அம்மா இப்படி தான் பேசுவாங்க, இப்போ தான் அவனே கடையை ஆரம்பிச்சிருக்கான், இதில் கஸ்டமர்னு சொல்லி போனவங்க கிட்ட பொருளையும் கொடுத்து வாங்கின பணமும் இல்லாமல் அவனே ஏமாந்துட்டு இருக்கான், என்னவோ அவன் பெருசாக கோடிக்கணக்கில் சம்பாதிப்பானா, இதில் இவங்களுக்கு வீடு கட்டி தருவானா, இதெல்லாம் நடக்கிறதா? நம்ம ரூம் கட்டுறதை மட்டும் எப்படியெல்லாம் பேசுகிறாங்க எங்கள் அம்மா. ஆனால் தன்னுடைய பையன் செய்ய மாட்டான்னு தெரிஞ்சும் என் பையனால் எல்லாம் செஞ்சு கொடுக்க முடியும்னு எப்படியெல்லாம் உயர்வாக பேசுகிறாங்க பத்தியா. இதுதான் எங்கள் அம்மா. நாம் நல்லதே செஞ்சாலும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் மனோஜ் எதுவும் செய்யலைனாலும் தன்னுடைய பங்க பையனை விட்டு கொடுக்காம எனக்காக அவன் என்ன வேணாலும் செய்வான்னு இப்படியெல்லாம் பேசுவாங்க. நீ கண்டுக்காத மீனா, நீ பாட்டுக்கு உன்னுடைய வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு போயிடுறாரு. அடுத்த நாள் எப்பயும் போல ரோஹிணி பார்லருக்கு கிளம்பும்போது மனோஜ் கிட்ட சொல்றாங்க, மறுபடியும் அந்த பேப்பரை வச்சுக்கிட்டு எதையோ யோசனை பண்ணிக்கிட்டு உன்னுடைய பிஸ்னஸை நீ கோட்டை விட்டேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். நான் பார்லரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் ஷோரூமுக்கு வருவேன், அது வரைக்கும் ஷோரூமை நீ தான் நல்லபடியாக பார்த்துக்கணும் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பார்லருக்கு கிளம்புறாங்க. இங்கே நல்லா சாப்பிட்டுட்டு தன்னுடைய கடைக்கு போன மனோஜ் மறுபடியும் இன்னைக்கு யாரால எந்த விதமான பிரச்சனை வரப்போதோ தெரியலையே அப்படின்னு பயந்துக்கிட்டு எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அங்கே கடையில் உட்காந்துட்டு இருக்காரு. கஸ்டமரெல்லாம் வரட்டும், எப்பயும் போல் மனோஜ் சொன் ரோஹிணி சொன்ன மாதிரியே நம்ம நல்ல வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயம் மனோஜுக்கு அந்த லெட்டரை கொடுத்து ஏமாத்தின அந்த ஆளு கூட தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு மனோஜோட கடைக்கு வராரு. இதை எதிர்பார்க்காத மனோஜ் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னது இது, அன்னைக்கு நமக்கு லெட்டர் கொடுத்த இந்த ஆளு தானே, இவன் வேற சரியான ஒரு ஆளாச்சே, இவன் நல்லவனே இல்லைன்னு எல்லாரும் சொன்னாங்க, இவன் மறுபடியும் எதுக்கு நம்ம கடைக்கு வரான்னு தெரியல, ஏதாவது லெட்டர் கொடுக்க வரானா, இவன் லெட்டர் கொடுத்தாலே அதில் தப்பு தப்பால எழுதி கொடுக்குறான், இவனை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே வந்த ஆளுங்க கிட்ட, ஆமாம் மறுபடியும் எதுக்காக இங்கே வந்திருக்க, உனக்கு வேற கடையே கிடைக்கலையா, என் கடையை ஏதாவது பிர பிரச்சனை பண்ணணும்னு சொல்லியே வரியா அப்படின்னு ரொம்ப கோவமா மனோஜ் எதுக்காக லெட்டரை கொண்டு வந்து கொடுத்து என்னென்னவோ எழுதி கொடுக்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு லெட்டர் கொடுத்த அந்த ஆளும், உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். கடையில் வியாபாரம் நடக்குதுன்னு சொல்லி நீ யாருக்கும் உதவி செய்கிறதில்ல. நான் கேட்ட மாதிரியே இந்த கடையில் உள்ள பொருளெல்லாம் நீ கொடுக்கலன்னா கண்டிப்பாக லெட்டரில் எழுதியிருந்த மாதிரியே உனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் நிஜமாக அப்படி தான் ஆகும். உன் தம்பியும் சீக்கிரமாகவே ஜெயிலுக்கு போயிட போகிறான், பார்த்துக்கிட்டே இரேன் அப்படின்னு சொல்ல, என்னது இது, என் முத்துக்கு எது ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எதுவும் ஆகக்கூடாதே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, ஆமாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எதுவும் ஆகாது, நீங்கள் என்னை ஏமாத்துறீங்க நல்லா தெரியும். என் பொண்டாட்டி ரோஹிணி அப்போவே சொன்னா, யாரையும் நம்பாத, இப்படியெல்லாம் வந்து பேசுவாங்க, அவங்கக்கிட்ட நீ பதில் பேசாத, வெளியில் அனுப்பிடு, இல்லை போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுன்னு சொல்லியிருக்கா. ஒழுங்கா வெளியில் போறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, தம்பி நான் லெட்டரில் எழுதுனதெல்லாம் அப்படியே பழிக்கும், நான் சொன்ன மாதிரியே நீ பொருளெல்லாம் கொடுக்கலன்னு வச்சுக்க, அப்புறம் கடையை நடத்துறதுக்கு நீயும் இருக்க மாட்ட, உன்னை பார்க்கறதுக்கு உங்கள் அம்மாவும் இருக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி மனோஜை ஏதாவது சொல்லி சமாளித்து பயப்படுற மாதிரி நம்ம வ ஏதாவது சொல்லிடணும். கண்டிப்பாக இந்த கடையில் இருக்க பொருளெல்லாம் அவங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போயிடணும், அவங்ககிட்ட பணம் கொடுக்காமையே கடையில் உள்ள பொருளெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணி அந்த லெட்டரை கொடுத்த ஆளும் இங்கே மனோஜ்கிட்ட பேசிகிட்டு இருக்க அந்த ஆள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் போல, அதனால தான் மறுபடியும் மறுபடியும் இந்த ஆள் நம்மக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு, இது தெரியாமல் நாம் வேற என்னென்னவோ பேசிட்டோமேன்னு சொல்லிட்டு இங்கே மனோஜ், ஏன் சார் நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? ஆனாலும் கஷ்டப்பட்டு பணத்தெல்லாம் கொடுத்து இப்படி டீலர்கிட்ட பேசி பொருளெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், இதெல்லாம் கொடுத்தா எனக்கு எதுவும் ஆகாதா சார்னு கேட்க, ஆமாம் இல்லைன்னு வையி, நான் சொன்னபடி கேட்கலன்னா அப்புறம் நீ இருக்க மாட்ட கடை நடத்தன்னு சொன்ன உடனே மனோஜ் ரொம்பவே குழப்பத்தில் பயந்து போயிருக்காரு. இங்கே சவாரிக்கு போன முத்துவும் அங்கே தனக்கு சவாரி கிடைச்சதால, ஆமாம் சார் எங்கே போகணும்னு சொல்ல, ஒரு நல்ல ஃப்ரிட்ஜு வாங்கணும், நீங்கள் வந்து இங்கே ஏதாவது ஒரு நல்ல கடையாக இருந்தால் கூட்டிகிட்டு போய் விடுறீங்களா அப்படின்னு அந்த ஃபேமிலி பர்சன் கேட்குறாங்க. உடனே இவரும், என் அண்ணனே ஒரு பெரிய கடையோட ஓனராக இருக்கான், அங்கே போனீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாகவே ஒரு நல்ல ஒரு ஃப்ரிட்ஜோ இல்லை வாஷிங் மிஷின் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம் சார் அப்படின்னு சொல்ல, இங்கே மனோஜோட கடைக்கு தன்னுடைய தன்னுடைய சவாரியை வந்து கூட்டிகிட்டு வராரு, கஸ்டமரை வந்து கூட்டிகிட்டு வராரு முத்து. இங்கே மனோஜோட கடையில் ஏற்கனவே அந்த லெட்டர் எழுதி கொண்டு வந்த ஆள் எப்படியாவது மனோஜ் கடையிலேருந்து இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிடணும், நாம் பிரச்சனை பண்ணி பொருளை எடுத்தாலோ இல்லை நம்ம யாருக்கும் தெரியாமல் எடுத்தாலோ நமக்கு தான் பிரச்சனை வரும், மறுபடியும் மறுபடியும் நம்ம போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டிய நிலமை வந்துடும். அதனால இப்படி எல்லாத்தையும் ஏமாற்றி அவங்கக்குள்ளே ஒரு பயத்தை உண்டு பண்ணி அவங்களே நம்மளுக்கு பொருளை கொடுக்குற மாதிரி ஆச்சுன்னா எந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இது தெரியாத மனோஜ் பேசாமல் பொருளெல்லாம் கொடுத்துடலாமா, பொருள் போனால் போகுது, பணம் போனால் போகுது, ஆனால் நாம் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்ருக்க இங்கே மனோஜும் என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணிகிட்ருக்காரு. முத்து தன்னுடைய சவாரியை கூட்டிகிட்டு அங்கே மனோஜோட கடைக்குள்ளே வராரு. மனோஜ் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாரு. அங்கே வந்த ஆளுங்க மனோஜ் கிட்ட பேசிகிட்டு இருக்க, இங்கே போன முத்துவும், டே மனோஜ், இந்த பாரு என்னுடைய கஸ்டமர் ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரிட்ஜாக காட்டு அப்படின்னு சொல்ல மனோஜ் என்ன பேசுனே தெரியாமல் நின்ன உடனே இந்த லெட்டர் கொடுத்த ஆள் ஏற்கனவே தன்னுடைய காரில் சவாரிக்காக வந்து பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஏமாத்தும் போது முத்து இந்த ஆளுங்களை வெளுத்து வாங்கி தன்னுடைய சவாரிக்குண்டான பணத்தை வாங்கின விஷயம் முத்துவுக்கு ஞாபகம் வருது. உடனே, டே மனோஜ், இவங்க எதுக்குடா இங்கே வந்திருக்காங்க, இவங்க சரியான ஆளுங்களே கிடையாதே, என்னையே ஏமாத்திடலாம் நினச்சாங்க, வெளுத்து வாங்கின உடனே பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க, ஆமாம் இங்கே எதுக்கு வந்திருக்காங்கன்னு கேட்க உடனே அந்த லெட்டர் எடுத்து முத்துக்கிட்ட காமிக்கிறாரு மனோஜ். இங்கே பாரு, இந்த ஆள் லெட்டரெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தான், எனக்கும் அம்மாவுக்கும் என்னென்னவோ ஆயிரும்னு சொன்னான், இப்போ இந்த கடையில் உள்ள பொருளெல்லாம் கொடுக்கலன்னா நான் எழுதுன மாதிரியே உனக்கு ஆயிரும்னுட்டு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான், என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன் முத்துன்னு சொல்ல அப்போ தான் முத்துவுக்கு தெரியுது, அன்னைக்கு நம்ம காரில் பேசிட்டு வந்தாங்கல்ல, பெரிய ஷோரூமில் போயிட்டு எப்படியாவது அங்கே உள்ள பொருளெல்லாம் எடுத்துடணுன்னுட்டு, அது வேற எந்த ஷோரூமும் இல்லை, என் அண்ணனோட ஷோரூம் தான் போல. எங்கள் அண்ணன் ஏற்கனவே வந்து யார் என்ன சொன்னாலும் பயப்படுற ஒரு ஆளுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவன்கிட்ட இருந்து பொருளை காசு இல்லாமல் வாங்கிட்டு போகிறதுக்காக திட்டம் போட்டு தான் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு இந்த ஆள் வந்திருக்கான் அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கிறாரு முத்து. அது மட்டும் இல்லாமல் இங்கே முத்து கேட்குறாரு, ஆமாம் மனோஜ், இவங்கெல்லாம் வந்துட்டாங்க, நீ இப்போ என்ன செய்கிறதா இருக்கு அப்படின்னு கேட்க, வேற என்ன செய்யறது, அம்மாவுக்கும் எனக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னா கடையில் உள்ள பொருளை கொடுத்து தான் ஆகணும், ஆனால் ரோஹிணிக்கு தெரிஞ்சா என்னை ரொம்ப திட்டுவா, அதான் என்ன பண்ணேன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல முத்து கோவத்தில் மனோஜை பலார்னு ஒன்று வைக்கிறாரு. ஏண்டா அண்ணா, நீ உண்மையாவே படிச்சிருக்கியா? இவங்க எல்லாரும் யாருன்னு நீ நினச்சிட்டு இருக்க? நல்ல கஸ்டமருன்ட்டா? உன்னை ஏமாற்றி கடையில் உள்ள பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் இப்படி லெட்டரெல்லாம் கொடுத்து நீ என்ன செய்கிறன்னு பார்க்கறதுக்காக பார்த்துட்ருக்காங்க. நீ என்னவோ ஏமாந்து போய் பொருளெல்லாம் கொடுக்குறதா சொல்கிற, உன்னை நம்பி இந்த பார்லர்லம்மா கடையை வச்சு கொடுத்தது பார்த்தியா, அதை சொல்லணும். இப்போ பாரு அவங்க எப்படி ஓடுறானுங்கன்னுட்டு அப்படின்னு சொல்லி அங்கே ஏற்கனவே முத்து வெளுத்து வாங்கின மாதிரியே அந்த லெட்டர் எழுதி கொடுத்த ஆள் மட்டும் இல்லாமல் அவர் கூட்டிகிட்டு வந்த ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாரையுமே நிற்க வச்சு வெளுத்து வாங்குறாரு. யாரடா ஏமாத்துறதுக்காக இப்படி அலைஞ்சிட்டு இருக்கீங்க, எல்லாரையும் ஏமாத்தி இப்படி தான் நீங்கள் வந்து சம்பாதிக்கணுமான்னு சொல்லி வந்த கோவத்தில் வெளுத்து வாங்குறாரு முத்து. அது மட்டும் இல்லாமல் முத்து உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அங்கே மொனோ மனோஜோட கடையில் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி போலீஸையும் அங்கே வர வைக்கிறாரு. அங்கே வந்த போலீஸும் முத்துக்கிட்ட, இவங்கள தான் நாங்கள் தேடிட்டு இருந்தோம், அது மட்டும் இல்லாமல் உங்கள் கடை மட்டும் இல்லை, அவங்க நிறைய கடையில் தன்னுடைய கைவரிசையை காட்டுறதுக்காக பொய் சொல்லி ஏமாற்றி இந்த மாதிரி லெட்டரெல்லாம் கொடுத்து தானாக பொருளை ஃப்ரீயாக வாங்கிட்டு போகணுன்ற எண்ணத்தில் தான் இப்படி செய்கிறாங்க. இங்கே பொருளை ஏமாற்றி வாங்கிட்டு போய் அவங்க இதை நல்ல லாபத்துக்கு வித்துட்ருக்காங்க, இது தெரியாமல் ஏமாந்த இந்த மாதிரி கடை ஓனர் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்ல அப்போ தான் மனோஜுக்கு தெரிய வருது, நல்ல வேளை முத்து வந்து நான் இப்படி பொருளை கொடுக்க விடாமல் தடை பண்ணது மட்டும் இல்லாமல் என் ஷோரூமையும் என்னையும் நல்லா காப்பாற்றிட்டான், நல்ல வேளை முத்துவை நான் என்னமோ நினச்சேன், ஆனால் சரியான சமயத்தில் எனக்கு உதவி செஞ்சுருக்கான் அப்படின்னு சொல்லி முத்து செஞ்ச உதவியால் இங்கே மனோஜ் வந்து ரொம்ப சந்தோஷமாக யோசனை பண்ணிட்டு இருக்கு. அங்கே வந்த போலீஸும் அந்த ஆளுங்க எல்லாரையுமே ஏமாத்துனதுக்காக வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே முத்து சொல்கிறாரு மனோஜ் கிட்ட, படித்தாலும் அனுபவம் இருந்தாலும் போதாது, எந்த வேலை செய்கிறதுக்கும் தைரியம் வேணும் முதல்ல. நீ இப்படி படிச்சிருந்துட்டு தைரியமே இல்லாமல் எல்லா விஷயத்துக்கும் பயந்துக்கிட்டே இருந்தால் வரவன் போகிறவன் எல்லாருமே உன்னை ஏமாற்ற தான் செய்வான். உன்னை நம்பி அந்த பார்லலம்மா இவ்வளோ பெரிய கடையை ஒப்படைச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க வெளியில் போலீஸ் வந்து ஆளுங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறத பார்த்துடுறாங்க ரோகிணி. கடைக்கு வரணும்னு பார்த்தா இதென்ன நம்ம கடையிலேருந்து போலீஸ் வந்துட்டு போகிறாங்களே, இந்த மனோஜ் என்ன செஞ்சு வச்சிருக்காருன்னு தெரியல. ஏற்கனவே சொன்னேன் உன்னால பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாது, கடையை நல்லா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு தான் பார்லருக்கு போனேன். அதுக்குள்ளே போலீஸ் வேற வந்துட்டு போகிறாங்களே, கடையில் அப்படி என்ன பிரச்சனை ஆச்சுன்னு தெரியலையேன்னு ரொம்ப பய பயத்தோடையும் பதட்டத்தோடையும் ரோஹிணி அங்கே உள்ளே வராங்க. வந்த உடனே முத்து அங்கே கடைக்குள்ளே நிற்கிறத பார்த்துட்டு அப்போ முத்துவால தான் பிரச்சனை வந்திருக்கு போல அப்படின்ற ஒரு எண்ணத்தில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு விசாரிக்காம வந்த ரோஹிணி முத்துவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக முத்து நீங்கள் எங்கள் கடைக்கு வந்தீங்க? நீங்கள் எங்கெல்லாம் வரீங்களோ எப்போல்லாம் வரீங்களோ பிரச்சனை மட்டும்தான் வருது. ஏன் நாங்கள் கடையை நல்லபடியாக நடத்தக்கூடாது, லாபம் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி தான் இப்படி கடையில் அடிக்கடி வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்களா? உங்கள் அண்ணன் வளர்ச்சியை பார்க்கறதுக்கு உங்களுக்கு பொறாமையாக இருக்குதா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் முத்து சொல்கிறாரு, பார்லல்லம்மா இதுக்கு மேலே பேசினா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஏது நான் வர போய் தான் பிரச்சனை வந்ததா? நீ இந்த கடையை பணம் போட்டு உன் புருஷனுக்காக ஆரம்பிச்சு கொடுத்தியே, அவன் அவனால் இப்போ இருந்த பொருள் எல்லாத்தையும் ஒருத்தன் ஏமாற்றி எடுத்துகிட்டு போயிருப்பான். ஏதோ லெட்டரை கொண்டு வந்து கொடுத்தானா, அதனால அவன் கேட்டபடி செய்யணும்னுட்டு இருந்த பொருளெல்லாம் கொடுக்கறதுக்காக உன் புருஷன் மனோஜ் யோசனை பண்ணிட்டு இருந்தான். இந்த கடை ஷோரூமையும் உன் புருஷனையும் காப்பாத்துறதே நான் தான். அது மட்டும் இல்லாமல் நீ இப்படி எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை பண்ண போய் தான் இவன் இப்படி இருக்கான். இவன் நல்லா படிச்சிருக்கான்னு இவனை நம்பி ஷோரூம் வச்சு கொடுத்துருக்கியே, இவன் உன்னையும் நல்லா பார்த்துக்க போகிறதில்ல, இந்த ஷோரூமையும் பார்த்துக்க போகிறதில்ல. எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் யார்கிட்டையும் ஏமாந்து போய் இந்த ஷோரூமே இல்லாமல் ரோட்டில் வந்து நிற்க போகிறானா இல்லையான்னு பாரு. எப்பயுமே நான் வந்து உதவி செஞ்சுட்டு இருக்க முடியுமா? அந்த ஆளை கண்டுபிடிச்சி இப்போ போலீஸ்லையும் சொல்லி கொடுத்துருக்கேன், அவங்களே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் மனோஜுக்கும் அந்த ஷோரூமுக்கும் நல்லது தான் செஞ்சுருக்கேனே தவிர்த்து நீ நினச்ச மாதிரி என்னால் எந்த பிரச்சனையுமே வரலை. அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைன்னு வந்தால் ஒன்னாலையும் மனோஜாலையும் தான் வீட்டிலேயே வருமே தவிர்த்து என்னாலையும் மீனாவாலையும் பிரச்சனைன்னு எதுவுமே வந்தது கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. உதவி செய்ய வந்தவங்களை திட்டாம என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சுட்டு அப்புறமா பேசு பார்லலம்மா. உன்ன மாதிரியே தான் அந்த மனோஜும் அவசரப்பட்டு எல்லா பொருளையும் எடுத்து கொடுக்கறதுக்காக நின்றுட்டு இருந்தான். நான் தான் வந்து புரிய வச்சிருக்கேன், அவங்க தப்பான ஆளுங்கன்னு சொல்லி அவங்கள உள்ளேயும் அனுப்பியிருக்கேன். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. நீயாவது மனோஜை நம்பி கடையை விடாம ஒன்று இந்த கடையோட பொறுப்பை நீ எடுத்துக்க, இல்லைனா இந்த கடையில் பொருளும் மிஞ்சாது, இந்த மனோஜும் நல்லா வியாபாரம் பார்க்க மாட்டான். அவ்வளவுதான் நான் சொல்கிறத சொல்லிட்டேன். ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியை மனோஜுக்கு செஞ்சுட்டேன். இனி இந்த கடை நல்லபடியாக வளர்ச்சி அடைகிறதும் இல்லை ஒன்றும் இல்லாமல் போகிறதும் உங்கள் ரெண்டு பேரோட கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தன்னுடைய அண்ணன் மனோஜுக்கு உதவி செஞ்சது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த லெட்டரை எழுதினவன் இப்போ செஞ்சது தப்புன்றதுனால அவனையும் வசமாக மாட்டி விட்டுட்டு முத்து தன்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அப்போ தான் ரோஹிணி யோசிக்கிறாங்க, எப்பயுமே இந்த முத்து மீனாவை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தணும்னு நினச்சிருக்கேன், ஆனால் அவங்க ரெண்டு பேரும் படிக்கலை அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா அத்தை ஆண்டிக்கிட்ட போட்டு கொடுத்து அவங்கள ரொம்பவே திட்டுவாங்க வச்சுருக்கேன். அவங்க செய்கிற எதுவாக இருந்தாலும் அவங்கள நான் பெருசாக அதை புகழ்ந்ததும் கிடையாது. அதை நினச்சி நான் வந்து ரொம்பவே வருத்தம் தான் பட்டிருக்கேன். இந்த முத்துவும் மீனாவும் நல்லா சம்பாதிச்சிடக்கூடாது அப்படின்லாம் பொறாமப்பட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு எங்களுடைய ஒரு ஷோரூமில் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி தன்னுடைய அண்ணன் என்ன தான் செஞ்சாலும் அதெல்லாம் பொறுத்துக்கிட்ட முத்து எங்களுக்கு இந்த ஷோரூமையே காப்பாற்றி கொடுத்துருக்காரு. உண்மையாகவே முத்து வந்து முத்துவோட மனசு ரொம்ப நல்ல மனசு தான். இதை புரிஞ்சுக்காம இத்தனை நாள் நான் தான் முத்துவையும் மீனாவையும் ரொம்பவே தப்பாக நினச்சிட்டேன் போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து மேலே இருந்த தன்னுடைய எண்ணத்தெல்லாம் மாற்றிக்கிட்டு முத்துவோட நல்ல மனசை ரோஹிணி புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மனோஜை வெளுத்து வாங்குறாங்க ரோஹிணி. பாத்தியா, உன் தம்பி மட்டும் வரலன்னு வச்சுக்க, இப்போ இந்த கடையில் எந்த பொருளும் இருந்திருக்காது போலயே. நான் தான் சொன்னேனே உன்னை எல்லாரும் ஏமாத்த பார்க்குறாங்கன்னுட்டு. வரவங்க போகிறவங்க கிட்டலாம் என்ன ஏதுன்னு விசாரிக்காம இப்படி ஒவ்வொரு நாளும் ஏமாந்துக்கிட்டே இருந்தா அப்புறம் உனக்காக எதுக்கு இந்த கடை இருக்கணும்? முத்து சொன்ன மாதிரியே பேசாமல் நீ பாட்டுக்கு வீட்டில் போயிரு, நான் இந்த கடையை பார்த்துக்கிறேன். போதுமா மனோஜ், உனக்கு படித்த அளவுக்கு கொஞ்சம் கூட தைரியம் இல்லாமல் இருக்கியே, அப்புறம் எப்படி இந்த கடையவும் பார்த்துப்ப என்னையும் பார்த்துப்ப? கொஞ்சம் கூட உஷாராக இல்லாமல் இருந்தேன்னா எப்படி மனோஜ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி முத்து மட்டும் வந்து உதவி செய்யலைன்னு வச்சுக்க, இப்போ இந்த கடையில் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக நிற்க கூட முடிஞ்சிருக்காது அப்படின்னு முத்துவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு மனோஜ் கிட்ட முத்துவை பற்றி ரொம்பவே புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க ரோகிணி.